இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கு, அதை சரியாக ஒழுங்குபடுத்தலை அப்படின்னு கிடையாது. இது கிரிமினல் நெக்லிஜென்ஸ். இதனால் உயிர் சேதம் ஏற்பட்டால் அதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னா அங்கே ஆளக்கூடிய அந்த ஒரு ஏத்திஸ்ட் கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான். கிட்டத்தட்ட ச சபரிமலையிலேருந்து மட்டும் ஐநூறு கோடிக்கு மேலே உங்களுக்கு வருமானம் வருது. ஆனால் நீ என்ன பண்ணுற? ஸோ அவங்களுக்கு சபரிமலை மேலே அக்கறையே கிடையாது. அங்கே வர லட்சோப லட்ச அந்த ஐயப்ப சுவாமிகள் மேலே அவங்களுக்கு அக்கறை கிடையாது. அவங்களுக்கு எதில் கண் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நமக்கு ஒரு நல்ல தரிசனத்தை கிடைக்கிறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் பார்த்துக்கும், போலீஸ் பார்த்துக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா போலீஸ் தாக்குறாங்க, பழிவாங்கும் நோக்கோடு இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இவங்க மேலே இருக்கு. நான் ரிமோட்டை ஏன் தூக்கி அடித்தேன்? அது வந்து ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய பேச்சுரிமை, கருத்துரிமை. அப்புறம் நம்ம கடைசியாக அந்த ஸ்பீச்சில் சொல்வார், இது உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் பேசாதீங்கன்னு. புரியுதாடா அவன் கருத்துரிமையை, மற்றவனை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் மட்டும் எவனுக்கும் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறது தான் கமல்ஹாசன் அவர்களோட ஒரு குணாதிசயம்னு வச்சுக்கோங்களேன். முரசொலியில் இவரை பற்றி என்னது அறவேக்காடுத்தனமாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக எதிர்த்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் இப்போ இப்படி சேர்றாங்க பார்த்தீங்களா? எதுக்கு? எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்கு தான். என்ன படம் நடிக்கணும், அப்புறம் ராஜ்யசபா சீட்டு வேணும், கன்வீனியன்ஸ்க்கு வேண்டி. Part time politician, Bigg Boss நடத்திக்கிட்டு இருந்தாரு, படத்தில் நடிக்க போறாரு, டைம் கிடைக்கும் போது நான் அரசியல் பண்றேன்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களை நம்பி ஏமாந்து போனாங்க பார்த்தீங்களா? அது பெரிய நம்பிக்கை துரோகங்க. அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி நூற்றி பதினோரு கிலோமீட்டருக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் மெட்ரோக்கு. இந்த சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி ரிப்போர்ட்டை இந்த அழகில் இந்த லட்சணத்தில் கொடுத்தீங்கன்னா அப்புறம் எப்படி சார் நாங்கள் கொடுக்கறது?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்களில் நம்ம சிறப்பு விருந்தினர் இளைய பாரதத்தின் நிறுவனரான Karthik Gopinath சார் அவர்கள் தான். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் ஜாட்டி.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் கௌதம்.
அண்ணா, ஐயப்ப பக்தர்கள் இப்போ வந்து ஐயப்ப சீசன்றனால எல்லாருமே அங்கே படையெடுத்து போயிட்டுருக்காங்க. ஆனால் மற்ற வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே போகிற பக்தர்களுக்கு வந்து ஒரு அடிப்படை வசதிகள், அதாவது தங்குறதாகட்டும், அதுக்கப்புறமேட்டி அந்த குடிக்கிற தண்ணி ஆகட்டும், அப்புறம் கழிப்பறைகள் ஆகட்டும், இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு கூட்ட நெரிசலுமே அதிகமாகிறது, கரெக்டாக அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் போலீஸ்காரங்களும் அத்துமீறி சில விஷயங்கள் நடக்கிறதாகவும் நிறைய பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது யார் மேலே தவறாக நீங்கள் பார்க்குறீங்க? நீங்கள்
அதாவதுங்க இது வந்து ஒரு ஆக்ட் ஆஃப் கிரிமினல் நெக்லிஜென்ஸ். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கு, அதை சரியாக ஒழுங்குபடுத்தலை அப்படின்னு. கிடையாது, இது கிரிமினல் நெக்லிஜென்ஸ். இதனால் உயிர் சேதம் ஏற்பட்டால் அதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னா அங்கே ஆளக்கூடிய அந்த ஒரு ஏத்திஸ்ட் கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான். அதாவதுங்க பேய் ஆண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். அதாவது ஒரு நம்பிக்கையே இல்லாமல் ஏத்திஸ்ட் கவர்மெண்ட் தான் அந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட். இதை நான் சொல்லலை, ரமேஷ் சென்னித்தலா அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸோட முன்னாள் பிரசிடென்ட் அவர் சொல்றார், ஒரு ஏத்திஸ்ட் கவர்மெண்ட் ஆண்டா இந்த மாதிரி தான் நிலைமை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு சபரிமலை மேலே அக்கறையே கிடையாது. அங்கே வர லட்சோப லட்ச அந்த ஐயப்ப சுவாமிகள் மேலே அவங்களுக்கு அக்கறை கிடையாது. அவங்களுக்கு எதில் கண் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடிவேல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சொம்புல தான் உனக்கு கண் அப்படிங்கிற மாதிரி அங்கே என்ன கோல்டு இருக்குது. ஏன்னா இப்போ தமிழகத்தில் நிறைய பேருக்கு தெரியாது, அங்கே கிட்டத்தட்ட நாலரை கிலோ இந்த சபரிமலையிலேருந்து கோல்டு காணும் கோல்டு பிளேட்ஸ் வந்துட்டு எடுத்துகிட்டு போய் காப்பர் பிளேட்ஸை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு அதை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் இருந்துச்சுன்னு வைங்க, அதுதான் நடக்கும். குருவாயூரில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு கோடி பணம் மிஸ்ஸிங்கு. அப்புறம் டெம்பிள் லேண்டு தமிழ்நாடு போல் அங்கேயும் நிறைய என்ன ஆச்சு, எங்கே இருக்குன்னே, கோயில் நிலம் எங்கே இருக்குன்னே தெரியல. ஸோ இந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் டிப்பிக்கலாக அதற்கு இந்த மக்கள் மேலே எந்த விதமான ஒரு அக்கறையும் கிடையாது. சபரிமலைனா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், உங்களுக்கு அதில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய கேரளா மக்கள், அங்கே இருக்கக்கூடிய கேரளா டிவோட்டிஸ், கேரளாவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு கம்யூனிசம் இருக்கும், இன்னொரு சைடு ஸ்ட்ராங்லி ட்ரெடிஷ்னலாக இருப்பாங்க. அவங்க கலாச்சாரத்தை, வழிபாட்டு முறைகளை அவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் அக்கறை இல்லை. வெறும் இங்கே வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பழிவாங்கும் நோக்கோடு இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இவங்க மேலே இருக்குது. ரமேஷ் சென்னிதலா தான் வைக்கிறாரு, இந்த காங்கிரஸ் எக்ஸ் பிரசிடென்ட். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்ன இவங்க பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் ஒரு லட்சம் பேர் ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வந்திருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நட திறந்த உடனே கிட்டத்தட்ட பயங்கர ஒரு மேட் ரஷ் இருக்கும். அப்புறம் அது அப்படியே கொஞ்சம் பீக்குக்கு போகும். ஜோதி அப்போல்லாம் வந்து பயங்கரமான பீக்குக்கு போகும். இப்போ ஆனால் நட திறக்கும் போது உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் பேர் வந்திருக்காங்க. பதினஞ்சு டு பதினாறு மணி நேரம் அவங்களுக்கு எடுக்குது. நிறைய பேர் குழந்தைங்களை கூட்டு வராங்க. உடனே இங்கே சொல்லுவாங்க, எதுக்கு குழந்தைங்களை கூட்டு வர அப்படின்னு. அது ஒரு நம்பிக்கைங்க. அதுவும் பெண் குழந்தைங்களெல்லாம் ஒரு வயசுக்கு வரையும் தான் கூட்டு வர முடியும். ஸோ ஒரு நம்பிக்கையோட அங்கே அரசாங்கம் இந்த வழியை சரி பண்ணி கொடுக்கும், ஒரு நமக்கு ஒரு நல்ல தரிசனத்தை கிடைக்கிறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் பார்த்துக்கும், போலீஸ் பார்த்துக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா போலீஸ் தாக்குறாங்க. அந்த காணொலியெல்லாம் வெளியே வருது. போலீஸ் வந்து ஐயப்ப சுவாமிகள் ஐயப்ப சுவாமிகளை நம்ம கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, அவங்களுக்கு தனி தட்டு, அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு மண்டலங்கிற சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த நாற்பத்தி ஒரு நாள் கடும் விரதம் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நம்ம அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும், சுவாமின்னு தான் கூப்பிடணும். அது அந்த சிஸ்டம் எல்லா இடத்துலையும் கடைப்பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தாக்குறாங்க. ஏன்னா போலீஸ்னாலையும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பயங்கரமான க்ரௌடு, கவர்மெண்டல் சப்போர்ட் இல்லை. இத்தனை பேர் வராங்கன்னு தெரிஞ்சால் நீங்கள் எத்தனை போலீஸை போட்டிருக்கணும், கரெக்டுங்களா? ட்ரிங்கிங் வாட்டர் இல்லை, குழந்தைங்க மயங்கி விழுறாங்க, நிறைய பேர் ஜோதியாக வராங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது. இந்த மாதிரி ஐயப்ப பக்தர்களை துன்புறுத்தக்கூடிய, இல்லை அவங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் கொடுக்காத ஆட்களுக்கு எப்பவுமே தகுந்த பாடம் கடவுள் கற்பிப்பார் அப்படிங்கிறது நிறைய பேரோட நம்பிக்கை. ஒன்றும் இல்லைங்க, இப்போ சேவா பாரதி ஆர்எஸ்எஸோட ஒரு விங்க, அவங்க அரண்முழால ஒரு கேம்ப் போடுறாங்க. எதுக்கு? இந்த மாதிரி பக்தர்களை ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நிறைய ப்ரைவேட் பீப்புள் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு நாமினல் சார்ஜ் வாங்கிட்டு பல ஊர்லேருந்து வரக்கூடிய ஆட்களுக்கு சாப்பாடு போட்டு, அப்புறம் அவங்களுக்கு அந்த தரிசனத்தை காட்டி, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ரொம்ப நாமினல் சார்ஜுக்கு இது எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கடும் விரதம் இருந்து வரக்கூடிய ஆட்களுக்கு நாம ஏதோ ஒரு உதவி செஞ்சோம், அதுவும் ஒரு புண்ணியம் தான் அப்படின்னு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஆக்சுவலி கேரளா சேஃப்டி ஜோன், அதாவது safe zone, Sabarimala safe zone அப்படின்னு நாங்கள் ஒன்று பண்ணுறோம்னாங்க. இது வரைக்கும் அதை கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட ச சபரிமலையிலேருந்து மட்டும் ஐநூறு கோடிக்கு மேலே உங்களுக்கு வருமானம் வருது. ஆனால் நீ என்ன பண்ணுற?
உன்னால் ஒரு சேஃப் ஜோன் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது. ஏன் சேஃப் ஜோன் தேவை அப்படின்னா, சபரிமலை இது பயங்கர ப்ரோன் டு ஆக்சிடென்ட்ஸ். ஒரு சின்ன டைம் கேப்பில், அதாவது இந்த சீசன் அப்போது எல்லா ஊர்லேருந்தும் இன்ஃப்ளக்ஸ் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் பயங்கரமாக ஜாஸ்தியாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஆக்சிடென்ட்ஸ் பயங்கரமாக இருக்குது, போலீஸ் பெட்ரோலிங் அங்கே தேவை, அந்த மாதிரி ஹெல்ப் சென்டர்ஸ் தேவை. ஸோ இதெல்லாம் க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான ஒரு முன்னெடுப்பும் அவங்க ஒழுங்காக பண்ணலை. இதெல்லாம் பெருசாக பாதிக்குது. எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டம் வந்த உடனே ஹைகோர்ட் டைரக்ஷன் கொடுக்குது, ஐயோ உங்களோட வேலை என்ன அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான பேசிக் ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுறது தான் உன்னோட வேலை, அதை விட்டுட்டு நீ என்ன கிழிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஸ்ட்ரிஞ்சன்ட் ஸ்ட்ரிக்சர்ஸ் பாஸ் பண்ணியிருக்கு அங்கே இருக்கக்கூடிய ஹைகோர்ட். அதுக்கப்புறமும் திருந்தாமல் இப்போ தான் நாங்கள் மெல்ல வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ இது கிரிமினல் ஆக்ட் ஆஃப் நெக்லிஜென்ஸ், வெறும் மிஸ்மேனேஜ்மெண்ட் கிடையாது. ஏன்னா வருஷ வருஷம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், இப்போ திடீர்னு நடந்த ஒரு சம்பவம் கிடையாது. அப்போ வருஷம் வருஷம் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிட்டு தான் போகணும். நீங்கள் என்ன வந்து பெரியார் அங்கே போனாருன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து நாத்திக மண் அப்படி மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே அமீபிக் மெனிஞ்சோ என்செஃபலைட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் வருது. ஸோ அதுக்கும் தேவையான ப்ரிகாஷன் என்ன எடுக்கணும், தேவையான ஹாஸ்பிட்டல்ஸ் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், விழிப்புணர்வு கொண்டு வரணும், அதற்கு என்ன ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரோ அதையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். இவங்க பஸ்ஸே ஒழுங்காக கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே அவங்க ஒழுங்காக கிடைக்க மாட்டேங்குது. எல்லார்ட்டையுமே காசு இருக்காதுங்க, எல்லாருமே காரில் போக முடியாது, எல்லாருமே டூரிஸ்ட் ட்ராவல்ஸ் எடுத்துகிட்டு போக முடியாது. சாதாரண பக்தர்கள் சில நேரத்தில் தன்னோட நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால குடும்பத்தோட வந்து கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸை ரிலை பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவுமே தேவையான அளவுக்கு இல்லை. இது வருஷ வருஷம் நடக்குது இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை. ஸோ இதெல்லாத்தையும் இந்த கேரளா கவர்மெண்ட் உடனடியாக சரி செய்யணும். இல்லைனா வரக்கூடிய எலெக்ஷனில் பயங்கரமான தர்மடி அவங்க வாங்குவாங்க அப்படிங்கிற மாற்று கருத்தே இல்லை. இவங்க இந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, ஏத்தியஸ்ட் கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐயப்ப சங்கமம்னு ஒன்று நடத்துகிறாங்க. ஏன்டா ஐயப்ப சங்கமம்னு நடத்திட்டு நீ வந்துட்டு யாரை கூப்பிட்ட? பக்தர்களை கூப்பிட்டியா, இல்லை வந்துட்டு அந்த மகான்களை கூப்பிட்டியா? நீ அரசியல்வாதிகளை கூப்பிட்டுருக்க. அப்போ ஒரு அரசியல் சங்கம் நடத்தி ஐயப்பனோட பேரை யூஸ் பண்ணியிருக்க. அதெல்லாம் நீ தவறு செஞ்சதுனால தான் ஐயப்பனுக்கும் ஒரு கடும் கோபம் இருக்குமா இல்லையா? அது உனக்கு தான் காட்டுது. மக்கள் அவதிப்படுறாங்கன்னா அந்த ராஜன் சரியில்லை, அந்த ராஜ்யம் சரியில்லை, அங்கே இருக்கக்கூடிய கவர்னன்ஸ் சரியில்லை அப்படிங்கிறது தான் இங்கே எடுத்துக்காட்டு. இந்த இந்த ஸ்டேட் இருக்குது பார்த்தீங்களா கேரளா, இது காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு பேர். அது மட்டும் இல்லாமல் டூரிசம் அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வருவாய் கொடுக்கக்கூடிய விஷயம். அப்போ ஸ்பிரிச்சுவல் டூரிசம் எவ்வளோ முக்கியம் உனக்கு? இப்போ காசு மட்டும் வாங்குறல்ல, அங்கே வரக்கூடிய பஸ்ஸுங்களை ஓம்னி பஸ்லலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு தனி சப்ஜெக்ட், நம்ம அதை பேசணும். வரக்கூடிய சார்ஜஸ் எல்லாம் எடுத்துக்கிற அங்கே இருக்கக்கூடிய எக்கனாமி உனக்கு வந்துட்டு பூஸ்ட் ஆகுது. அப்போ நீ அதற்குண்டான ஃபெசிலிட்டிஸை ப்ரொவைட் பண்ணணும்ல. ஸோ இதை பண்ண முடியாத ஒரு இன்காம்படென்ட், கையால் ஆகாத ஏத்திஸ்ட் கவர்மெண்ட் அங்கே இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியும் சரி, அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸும் சரி, இது ரொம்ப தீவிரமாக எதிர்க்காங்க. ஸோ இது என்டையர் சிஸ்டத்தை சரி பண்ணணும். அந்த சிஸ்டம் டாப் டு பாட்டம் கரப்டாக இருக்குது, அவங்க இன்சென்சிட்டிவாக இருக்காங்க to the needs of the people as well as the bhakts. So இதுதான் வந்துட்டு மாற்றணும். அதுக்கு அரசியல் மாற்றம் அங்கே வந்தால் தான் முடியும். இல்லைனா இந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எனக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னா, நமக்கு வந்து ஐயப்பன் நம்பிக்கை நமக்கு எல்லாருக்கும் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் சரி, ஆந்திராலேருந்தும் சரி, எல்லாருமே போகக்கூடிய ஒரு இடம் தான் சபரிமலை. அப்போ அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார், இதெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கார், தக்க தண்டனையை கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு கருத்தாக இருக்குது.
ஆனால் அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. என்ன வைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி என்ஜிஓஸ் ஆகட்டும், ட்ரஸ்டீஸ் நிறைய பேர் வந்து அவங்க ஐயப்ப பக்தர்கள் ஹெல்ப் பண்ண வரலாம் அப்படின்றவங்களுமே வந்து நீங்களாம் ஹெல்ப் பண்ண வரக்கூடாது அப்படின்ற மாதிரி முட்டுக்கட்டு போடுறதா வந்து ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. எதுக்காக?
அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேனே, ஒரு சைடில் கிரிமினல் நெக்லிஜென்ஸ், இன்னொரு சைடு இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் ஒரு பழிவாங்கும் நோக்கத்தில் செயல்படுகிறது அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களே சொல்கிறாங்க. அதான் அண்ணாமலை அவர்களும் சொல்கிறார். சி, எல்லா விஷயங்களும் அரசாங்கத்தால் மட்டும் செய்ய முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. அதாவது பப்ளிக் அண்ட் ப்ரைவேட் ஒரு பார்ட்னர்ஷிப் எப்பவுமே தேவை. குறிப்பாக இந்த சிவில் சொசைட்டி, அதுவும் என்ஜிஓஸ், அவங்களோட ஸ்பெஷலைசேஷனே இதுதான். க்ரௌடு வரும், க்ரௌடுக்கு எப்படி நம்ம ஹெல்ப் பண்ணுறது, நம்மளோட கெப்பாசிட்டி என்ன, இவ்வளோ பேருக்கு நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியும், இது எங்களோட கெப்பாசிட்டி அப்படின்னு அவங்க பார்ட்டேக் பண்ணுறதுக்கு இந்த கவர்மெண்ட் ஃபெசிலிட்டேட் பண்ணணும். ஏன்னா கவர்மெண்ட்டே எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்க முடியுமா? கிடையாது, டாக்ஸ் பேயர்ஸ் மணி. அப்போ இதை ஏடிஜி எக்ஸாம்ஷன் வாங்கிட்டு பண்ணக்கூடிய என்ஜிஓஸ், இதில் ஸ்பெஷலைஸ் பண்ணக்கூடிய என்ஜிஓஸ், எக்ஸ்பர்டீஸை கொண்டு வரக்கூடிய என்ஜிஓஸ் அவங்கள உள்ளே கொண்டு வரணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்டிஆர்எஃப் எல்லாம் அங்கே வந்திருக்கு. ஏன்னா this situation is pregnant with disaster அப்படின்னு நம்ம சொல்லலாம். எனி டைம் டிசாஸ்டர் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ என்டிஆர்எஃப் வந்திருக்கு, அஃப்கோர்ஸ் எஸ்டிஆர்எஃப்பும் obviously will follow suit. So இந்த மாதிரி விஷயங்களில் கண்டிப்பாக சிவில் சொசைட்டியை உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. எவ்வளோ ஹெல்ப் முடியுமோ எடுத்துக்கணும். ஏன்னா நீ ஒன்றும் ஒழுங்காக பிளான் பண்ணலை, நீயே வந்து ரொம்ப இன்காம்பட்டண்ட்டாக இருக்க. அப்போ யாரெல்லாம் ஹெல்பிங் ஹேண்ட் கொடுக்குறாங்களோ அவங்களெல்லாம் உள்ளே எடுத்துக்கணும். அட்லீஸ்ட் அரசியல் ரீதியாக அதை பண்ணுங்க அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு பக்கத்தோட கருத்தாக இருக்குது.
ஆனால் இப்போ தான் நாத்திக நாத்திகம் சொல்லியிருந்தீங்க. ஒரு நாத்திகவாதி திமுக ரொம்ப முட்டு கொடுத்து முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. ஆ ஒரு ரிமோட்டெல்லாம் வந்து என்கிட்ட தான் பத்திரமா வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு.
நாத்திகவாதினா இங்கே நிறைய பேர் இருக்காங்க, இந்த திருமணம் தாண்டிய உறவு கேங்கு. அதனால் யாரை சொல்கிறீங்கன்னு டவுட் வந்துச்சு. ஆனால் எப்போ ரிமோட்டுன்னு சொன்னீங்களோ அப்போ எனக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சு போச்சு. ரிமோட்டை ஏன் அடித்தேன், அது என்னோட உரிமை. அவர் சொல்லக்கூடிய விஷயம்னா, ரிமோட்டை ஏன் தூக்கி அடித்தேன், அது வந்து ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய பேச்சுரிமை, கருத்துரிமை. அப்புறமா கடைசியாக அந்த ஸ்பீச்சில் சொல்வார், இது உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் பேசாதீங்கன்னு. புரியுதாடா அவன் கருத்துரிமையை, மற்றவனை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் மட்டும் எவனுக்கும் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறது தான் கமல்ஹாசன் அவர்களோட ஒரு குணாதிசயம்னு வச்சுக்கோங்களேன். அதாவதுங்க திரு கமல் அவர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த ரிமோட்டை நான் மத்திய அரசுக்கிட்ட கொடுத்துடக்கூடாது, ரிமோட் அங்கே போயிடக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன சொல்கிறேன், கமல் அவர்கள் கொஞ்சம் உட்காந்து சிந்திச்சு பார்க்கணும். அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு திரு ஸ்டாலின் அவர்களை. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் கருணாநிதி அவர்களை இன்சல்ட் பண்ணோம் அப்படின்னா, அசிங்கப்படுத்தணும்னா நான் வீல் சேர்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஸ்டாலின்னு சொன்னால் போதுமே. சொல்லிட்டு இப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி பாப்பா, டேய் கை தட்டுங்கடா.
வேற ஏதோ வீல் சேரை பத்தி பேசிட்டு இருந்தேன். அப்போ கலைஞரை நீங்க அவமானப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படிலாம் நான் செய்ய ஆளே கிடையாது. இப்படி அவர் அவமானப்படுத்தணும்னு சொன்னா சும்மா மு க ஸ்டாலின் சொன்னாலே போதுமானது.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. லைட்டாக திரும்பி இருந்தால் என்ன இருக்கும் அவரு?
அண்ணே
நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, புடனியில் முத்தம் கொடுத்த மாதிரி ஆயிருமே அப்படின்னு சொல்ல வந்தேன். ஸோ அந்த அளவுக்கு இப்போ ஜால்ரா அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொன்று, இன்னொரு ஸ்டேஜில் அவர் பேசும்போது எல்லாரும் டைரெக்டாக கேள்வி கேட்டாங்க, சார் இவ்வளோ நீங்கள் பேசுகிறீங்க, மாற்று அரசியல்னு சொல்கிறீங்க, நாங்கள் உங்களை நம்பி வந்திருக்கோம், ஆனால் நாளைக்கு நீங்கள் திமுக கூட கூட்டணி வைக்க மாட்டீங்கன்னு என்ன சார் உறுதின்னு கேட்டோடனே ஸ்டேஜிலேருந்து சொல்கிறாரு, அது என்ன அப்படி ஒரு சந்தேகம், இப்போவே எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டா போச்சு, திமுக கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இப்போ எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டே இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காருன்னு நமக்கு புரியல. இதெல்லாம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் அவங்கள பேசின ஒரு சைடு இருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, சார் கமலஹாசன் உங்களை பற்றி இப்படி சொல்லியிருக்காரு, நாங்கள் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு போகிற. அப்போ இவர் வந்து அரசியல்வாதியே கிடையாது அப்படிங்கிற ரேஞ்சு தான் அவர் வச்சிருந்தார். முரசொலியில் இவரை பற்றி என்னது அறவேக்காடுத்தனமாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக எதிர்த்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் இப்போ இப்படி சேர்றாங்க பார்த்தீங்களா? எதுக்கு? எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்கு தான். என்ன படம் நடிக்கணும், அப்புறம் ராஜ்யசபா சீட்டு வேணும். எனக்கு என்ன கடுப்பு அப்படின்னா, எனக்கு கமல்ஹாசன் அவர்களை ரொம்ப பிடிக்கும் ஆஸ் அன் ஆக்டர். அதை தாண்டி அந்த கட்டு சொன்னதுக்கப்புறம் அவர் நடிக்கிறார் பார்த்தீங்களா, அது நமக்கு வந்து சுத்தமாக ஆகாது, நம்மளால் ஐயோ சகிக்கவே சகிக்காது நமக்கு. அதில் இவர் பண்ணக்கூடிய என்ன விஷயம் நமக்கு ரொம்ப கடுப்பு அப்படின்னா, இதெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய விஷயம். எத்தனை பேர் ஏமாந்து போயிருப்பான். ஓஹோ, ஒரு புது ஆல்டர்னேட்டிவ் வந்துருச்சுடா, இளைஞர்கள்லாம் வாங்கடா, கை காசை போட்டு பண்ணுங்கடா, இறங்கி செய்வோம்டா, ஒரு அரசியல் மாற்றம் வரும்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்பி வராங்க பார்த்தீங்களா. நடிகர்களை நம்பக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். விஜயகாந்த் அவர்கள் இருந்தார், ஏதாவது ஒரு பிரச்சனைனா வேட்டியை மடிச்சு கட்டி ரோட்டில் இறங்கி அவர் மக்களோட மக்களாக சேருவார், வேலை செய்வார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அப்படிதான் இருந்தார். ஆனால் இவரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கன்வீனியன்ஸ்க்கு வேண்டி part time politician, Bigg Boss நடத்திக்கிட்டு இருந்தார், படத்தில் நடிக்க போறாரு, டைம் கிடைக்கும் போது நான் அரசியல் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களை நம்பி ஏமாந்து போனாங்க பார்த்தீங்களா. அது பெரிய நம்பிக்கை துரோகங்க. நான் ஒரு அரசியல் மாற்றம் கொண்டு வர போறேன், அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் வரக்கூடாது, அரசியல் மாற்றம் கொண்டு வரேன். எத்தனை இளைஞர்கள். இன்ஃபேக்ட் ஒரு ஸ்டாண்டப் காமெடின்னு ஒருத்தர் இருப்பார், அண்ணாச்சி வந்து ஊர் ஃபுல்லாக இப்போ யூஎஸ்ஏலாம் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அவரு சொல்லுவார், முதல்ல கட்சியில் நான் இருந்தேன், மகேந்திரன் இருந்தார், பத்மபிரியா இருந்தாங்க, அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் இருந்தார், கடைசியில் எல்லாரும் போயிட்டாங்க, இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ கட்சியில் நம்பி வந்தவங்கெல்லாம் என்ன நிலைமை? உடனே நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்போ வைகோ அவர்கள், வைகோ அவர்களும் அதே தான், ஸ்டாலின்லாம் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை, is no metal, நான் அவரை வந்து ஒரு கிளை செயலாளராக கூட சேர்த்துக்க மாட்டேன், அதெல்லாம் எனக்கு ஒரு ஆள் கிடையாது அப்படின்னு சொன்னவர் இப்போ பாருங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்னை தாண்டி தான் ஸ்டாலினை தொடணும்.
ஆமாம், என்னை தாண்டி தான் ஸ்டாலின்ல பண்ணணும். அப்போ இந்த கௌசிக் குறுக்க வந்தா அப்படிங்கிற போய் நீங்கள் இதெல்லாம் கேவலம். இப்போ அங்கேருந்து பிரிஞ்ச ஒரு கூட்டம் டிவிகேன்னு ஒரு கட்சி இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் தான் அரசியல் அவலங்கள். ஆனால் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இளைஞர்களுக்கு ஒரு நண்பராக நான் என்ன பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த பைத்தியக்காரங்களாம் நம்பாதீங்க. இவங்கெல்லாம் highly selfish fellows, highly selfish fellows. மக்களோட இன்ட்ரெஸ்ட் கிடையாது, கட்சிக்காரனோட இன்ட்ரெஸ்ட் கிடையாது, தன்னை நம்பி வந்தவனோட இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு முக்கியம் கிடையாது. அவங்களுக்கு அவங்க தான் முக்கியம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இந்த ஃபீல்டுலேருந்து வந்தால் இப்படி இருப்பாங்கன்னு சொல்ல விரும்பல, பட் புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி ஆட்கள் பின்னாடி போகக்கூடாது. திமுக ஆட்சி மாறட்டும், அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவர்களோட பேச்சே வேற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? எல்லாமே அந்த ராஜ்யசபா சீட்டுக்கு தாங்க. ஏன்னா அவராக ஜெயிச்சு பார்லிமெண்ட்டுக்கு போக முடியாதுன்னு உறுதியாயிருச்சு. ஏன்னா அதுக்கு உழைக்கணும், மக்களை சந்திக்கணும். நீங்கள் வந்து மக்களை சந்திக்கிற அளவுக்கு பொறுமை கிடையாது. டார்ச்சு தூக்கி அடிக்கக்கூடிய ஆள் ஞாபகம் இருக்கா? உள்ளுக்குள்ளே டார்ச்சை தூக்கி அடிக்கக்கூடிய ஆள், அவ்வளோதான் உங்களோட கெப்பாசிட்டி, அவ்வளோதான் உங்கள் டாலரன்ஸ். ஸோ அதற்காக பிழைப்புக்கு வேண்டி போயிருக்காரு திரு கமல்ஹாசன் அப்படிங்கிறது ரொம்பவே வெக்கக்கேடான விஷயம். இதை இளைஞர்கள் பொதுமக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
ஆனால் அதே மாதிரி நேற்றுக்கு நீங்கள் வந்து தெள்ள தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க, ஸ்டாலின் அவர்கள் அந்த கார்ட்டூன் ட்வீட் பண்ணதுக்கு எதனால் வந்து கோவை மதுரை மெட்ரோ வந்து ரிஜெக்ட் பண்ணப்படலை, ஜஸ்ட் ரிட்டர்ன் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இருந்தாலுமே இன்னுமே அந்த பொய்யை தூக்கி எல்லாருமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்காங்களே, என்ன தான் பிரச்சனை அவங்களுக்கு?
அதாவதுங்க, இதுக்கு இன்னைக்கு மனோகர் லால் கட்டர் அவர்கள், கன்சர்ன் மினிஸ்டர், முன்னாள் ஹரியானா சிஎம், அவர் வந்து பதிலடி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் தேவையா ஒரு தமிழக அரசு சீஃப் மினிஸ்டருக்கு இந்த அவமானம்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்குது. வெறும் இந்த அரசியல் பிழைப்பு நடத்துறதுக்கு எவ்வளோ நாள் ஓட்டுவீங்க இந்த மாதிரி போய் சொல்லிட்டு? அதாவது இதுக்கு முன்னாடி டிபிஆர் பல ஸ்டேட்ஸ் அமைச்சு ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க, மாடிஃபை பண்ணி அவங்க ஃபீசிபிலிட்டியை இதுதான் ஃபீசிபிலிட்டி, இதுதான் வயபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஸ்டடி பண்ணி ஒழுங்காக அமைச்சிருக்காங்க. அதெல்லாம் நடந்திருக்கு. அது பாட்னாவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இங்கே நாக்பூராக இருக்கட்டும், கொச்சினாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல கோயம்புத்தூர், மதுரை கண்டிப்பாக தேவை, நமக்கு டவுட்டே இல்லை. ஆனால் நீ என்ன பண்ணணும், ஒரு மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு ப்ராஜெக்ட் வேணும்னு ரிப்போர்ட் அனுப்பும்போது இதெல்லாம் தான் விஷயங்கள் இருக்குது, இங்கே இவ்வளோ டிரான்ஸ்போர்ட் டிமாண்ட் இருக்கும், இவ்வளோ லென்த் இருக்குது, இவ்வளோ பாப்புலேஷன் இருக்குன்னு நீங்கள் கிளியராக போடணும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். கோயம்புத்தூர் உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூரையும் சென்னையும் நாங்கள் கம்பேரே பண்ண முடியாது. ஆப்வியஸ்லி சென்னையோட பாப்புலேஷன் ஜாஸ்தி, அதோட பாப்புலேஷன் டென்சிட்டியும் ஜாஸ்தி. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கோயம்புத்தூரோட ரூட் லென்த் இருக்குல்ல, அந்த ரூட்டில் சென்னையை விட ஜாஸ்தி டிராஃபிக் இருக்கும் அப்படிங்கிற ப்ரொஜெக்ஷன் அமைச்சிருக்காங்க. இதை நம்ப முடியுமா? இப்போ நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறேன், ஒரு விஷயத்த பண்ணுறேன் அப்படின்னா ஒழுங்காக ரிசர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் டாக்குமெண்ட் அனுப்பிச்சா தானே. அறவேக்காடாக அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ ப்ராஜெக்ட் ஏதாவது நீங்கள் உங்கள் காலேஜில் சப்மிட் பண்ணுறீங்க, சும்மா அப்படியே ஈ அடிச்சாங்க காப்பி ஏதோ கடனுக்கு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மார்க் வரும்? போய் திருப்பி எழுதிட்டு வான்னு சம்டைம்ஸ் அனுப்புவாங்களா இல்லையா? அந்த மாதிரி தான். ரெண்டாவது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆவரேஜ் டைம் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் மோடு, அப்புறம் இப்போ மெட்ரோக்கு இதோட ட்ரிப் லெங்க்த்துக்கும் இந்த டைமுக்கும் இந்த ஸ்பீடு எவ்வளோ ஸ்பீடில் அது போக முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மெட்ரோ வந்தால் இதனால் ஒரு பெட்டராக நம்ம இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் கொடுக்க முடியும், ஸ்பீடை கொடுக்க முடியும் அப்படின்னு எந்த விதமான ஒரு டாக்குமெண்ட்டும் உங்க சப்போர்ட் பண்ணல. எனக்கு மெட்ரோ வேணும், ஏன் வேணும், இதெல்லாம் காரணங்களும் கொடுக்கணுமா இல்லையா? அதை உருப்படியாக கொடுக்கல அப்படின்னு யார் சொல்றாரு? சென்ட்ரல் மினிஸ்டர் மனோகர்லால் கட்டர் சொல்றார். மூணாவது விஷயம், ரைட் ஆஃப் வே அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்னன்னா, இப்போ மெட்ரோ போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மெட்ரோக்கு டெடிக்கேட்டடாக ஒரு ஒரு லெங்க்த்துக்கு தேவைப்படும், இருபது மீட்டர் அவங்க டெடிகேட் பண்ணிடணும், இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர்ஸ். அது இதில் நிறைய இடத்துல ஏழு மெட்ரோ ஸ்டேஷனில் அது ரைட் ஆஃப் வே ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது ஏழு மெட்ரோ ஸ்டேஷனில் என்ன தேவையோ அந்த தேவை இல்லை அப்படிங்கிறது யார் சப்மிட் பண்ணியிருக்கா? இவங்களே சப்மிட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எப்படி கொடுப்பாங்க? ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அவர் கிளியராக எழுதுறாரு பாருங்க, சார் நீங்கள் சும்மா வஞ்சிச்சது வஞ்சிச்சதுன்னு சொல்கிறீங்களே, அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி நூற்றி பதினோரு கிலோமீட்டருக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் மெட்ரோக்கு, இந்த சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி ரிப்போர்ட்டை இந்த அழகில் இந்த லட்சணத்தில் கொடுத்தீங்கன்னா அப்புறம் எப்படி சார் நாங்கள் கொடுக்கறது? அதுதான் இதோட சாராம்சம், புரியுதுங்களா? அப்போ ஒழுங்காக டிபிஆரில் ஒர்க் பண்ணல, இந்த ப்ராஜெக்ட் நம்ம கிடைச்சே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீவிரத்தை அவங்க காட்டவே இல்லை. ஏதோ குருட்டாம்போக்கு இங்கிருந்து ஒன்று அனுப்பிச்சு விட்ருக்காங்க ஒரு ஸ்டடியை, ஒரு டிபிஆரை, அது வந்து அங்கேருந்து ரிட்டர்ன் பண்ணப்பட்டிருக்கு, புரியுதுங்களா? நீங்கள் ஒழுங்காக திருப்பி நீங்கள் அதை சப்மிட் பண்ணீங்கன்னா அது நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு கருத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கணும். இந்த மாதிரி மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதை பயங்கரமாக ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபைனான்ஷியல் வயபிலிட்டி தேவை. நூறு வருஷம் அதோட லைஃப் ஸ்பேன் அப்படின்னா ஃபைனான்ஷியல் வயபிலிட்டி தேவை. அந்த மாதிரி இடத்துல அது சஸ்டைனபிளாக கொண்டு போக முடியுமா, இதை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுமா, ஃபியூச்சர் ப்ரொஜெக்ஷன்ஸ் என்ன அப்படின்லாம் ரொம்ப தீவிரமாக ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து கொடுப்பாங்க. பட் இன்ஆர்டினேட் டிலே இருக்கக்கூடாது. அந்த டிலே இல்லாமல் இருக்கிறத இந்த ப்ராஜெக்டை இது இல்லையா இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உடனே கம்யூனிகேஷன் அவங்க அவங்க சைட்லேருந்து கொடுக்கணும். ஸோ அது அவங்க சைட்லேருந்து பண்ணணும். ஆனால் இவங்க பேசிக் ஒர்க்கை பண்ணணும். இதெல்லாம் பண்ணலாம். இந்த மாதிரி தான் வந்துட்டு சென்ட்ரல் மினிஸ்டர் அங்கேருந்து ட்வீட் போடுற நிலைமைக்கு போயிடும்.
ஆனால் அப்படியே இப்போ நீதித்துறை பக்கமும் போய் பாட்டு வந்துடுவோம்ண்ணே. அதாவது இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கவர்னருடைய பவர், பிரசிடென்ட்டோடைய பவர் சம்மந்தமாக. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாமே வந்து அதை கொஞ்சம் வேறு விதமாக வந்து திருத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்களேண்ணே. அது கொஞ்சம் தெள்ள தெளிவாக விளக்குங்கண்ணே.
அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய ஜட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, it's result of presidential reference. அதாவது பிரசிடென்ட்டுக்கு அரசியலமைப்பு சட்டம் படி ஆர்டிகல் நூற்றி நாற்பத்தி மூணு படி ஒரு ரைட் இருக்குது. என்ன அப்படின்னா அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு சட்ட விஷயங்கள், சட்ட நுணுக்கங்களை பற்றி கேட்கலாம். அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ Supreme Court has to reply in certain cases. சில விஷயத்தில் அவங்க ரிப்ளை பண்ணாமல் விடலாம். இப்போ இந்த விஷயம் வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் கவர்னருக்கு காலக்கெடு, அதாவது சட்டசபை ஒரு பர்டிகுலர் சட்டத்தை பாஸ் பண்ணுது, கவர்னர் அசென்ட் கொடுத்தா மட்டும்தான் அது சட்டமாகும். அது வரைக்கும் அது பில்லாக தான் இருக்கும், சரிங்களா? சில நேரத்தில் கவர்மெண்ட் என்ன பண்ணலாம், இந்த கவர்னர் என்ன பண்ணலாம், பிரசிடென்ட்டுக்கு அதை அனுப்பலாம், சரிங்களா? அப்போ இந்த கவர்னருக்கும் இந்த பிரசிடென்ட்டுக்கும் எத்தனை நாள் பில் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு காலக்கெடு கொடுக்கறதுக்கு உண்டான உரிமை கோர்ட்டுக்கு இருக்கா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி, சரிங்களா? அப்போது எந்த விதமான ஒரு காலமும் ஒரு டைம் லிமிட்டும் இந்த மாதிரி கொடுக்க முடியாது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ரொம்பவே முக்கியமான விஷயம். அப்போ கவர்னர் ஒரு பில்லை வச்சிருக்காரு அப்படின்னா இந்த பில்லுக்கு நீங்கள் இந்த டைமுக்குள்ளே ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் ஓகே சொல்லணும், இல்லை நோ சொல்லணும், இல்லைன்னா இந்த சட்டசபைக்கு திருப்பி அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி டைம் லிமிட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்துட்டு it is not the power of the court or the authority of the court. நீதித்துறை இதுக்குள்ளே போக முடியாது. இது கவர்னன்ஸ் ரிலேட்டட் இஷ்யூஸ் ஒன்று. ரெண்டாவது டீம்டு அசென்ட். அது வந்துட்டு எந்த காலத்துலையும் ஒத்துக்க முடியாது. அப்படின்னா என்ன? ஓகே, இவர் இத்தனை நாள் இந்த பில்லை வச்சிருக்காரு, இதுக்குண்டான ஓகே கொடுக்கல, அப்போ நாங்கள் ஓகே அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது டீம்ட் அசென்ட், டீம்ட் அசென்ட்னா ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கப்படும், இத்தனை நாள் வச்சுட்டாரு அப்படின்னு, இதுவும் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி ரெண்டு விஷயத்தை பாஸ் பண்ணியிருக்கு. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிஸ்டத்தை உறுதிப்படுத்தியிருக்கு. ஒரு விதத்தில் இது தோல்வி தான் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு. ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லுவோம், எல்லா பிஜேபி எதிர்க்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கவர்னரை வச்சு விளையாடுறாங்க, கவர்னரை வச்சு விளையாடுறாங்க அப்படிங்கிறதா இங்கே குற்றச்சாட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப நாள் பில்லை அவர் கையில் வச்சிருக்காரு, நீங்கள் வந்துட்டு இவ்வளோ நாள் வச்சிருந்தா ஆட்டோமேட்டிக் டீம்ட் அசென்ட் கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு முயற்சி எடுத்தாங்க. பட் நீதித்துறை என்ன சொல்லிச்சுன்னா, அப்படியெல்லாம் கிடையாதுங்க, டைம் லிமிட் கொடுக்க முடியாது, டீம்ட் அசென்ட்டும் நம்மளால எப்பவுமே கொடுக்க முடியாது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. பர்சனலாக என்னோட ஒப்பீனியன் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்னர் எந்த பில்லையும் ரொம்ப நாள் வச்சிருக்க கூடாது. அது வந்துட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ, குறிப்பாக மக்கள் சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பில்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு பாஸ் பண்ணணும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, article two hundred and two hundred one, அதாவது இந்த மணி பில்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் the governor, ஓகேங்களா, அதுல எல்லாம் வந்து எதுவும் தலையிட முடியாது அப்படிங்கிற விஷயமும் சொல்லியிருக்காங்க. ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, என்ன நிலைமை தொடருதோ அப்படி தான் தொடர போகுது, எந்த விதமான மாற்றமும் கொண்டு வரவில்லை. சரி, நீங்கள் கேட்கலாம், சார் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றுறவங்க ஏன் ஒரு டைம் லிமிட் கொடுக்கல, ஏன் கவர்னருக்கு இவ்வளோ பவர் கொடுத்துருக்காங்க? இந்த பிரசிடென்ட் கவர்னர்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிஷனரி பவர் இருக்குது பார்த்தீங்களா. டிஸ்கிரிஷனரி பவர்னா தன்னிச்சையாக செயல்படக்கூடிய அந்த தன்மை. அது பிரசிடென்ட்டுக்கு ஜாஸ்தியா கவர்னருக்கு ஜாஸ்தியா சொல்லுங்க பார்ப்போம்.
பிரசிடென்ட் தானா?
கிடையாது, கவர்னருக்கு தான் ஜாஸ்தி. Okay, governor is an agent of the centre அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் கிடையாது, ஃபெடரலிசம்ல அப்படிலாம் கிடையாது அப்படின்னு இன்னொரு தரப்பு சொல்லுவாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு செக் கம்ப்ளீட்டாக இந்த யூனியன் கவர்மெண்ட்லேருந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கவர்மெண்ட்டை வச்சு இந்த கவர்னர் அப்படிங்கிற பொசிஷனை வச்சுருக்காங்க. அதே மாதிரி யூனியன் கவர்மெண்ட் தன்னோட வில் எல்லாத்தையும் இம்போஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது தான் எலெக்டட் பாடி இருக்குது. ஸோ இது ஒரு பேலன்ஸ் தான், ஸ்டேட்டோட ரைட்ஸு ப்ளஸ் யூனியனோட ரைட்ஸு. அதனால தான் state list, union list, concurrent லிஸ்ட்லாம் இருக்குது. அப்போ இந்த கவர்னர் அப்படிங்கிற பொசிஷன் இந்தியன் செட்டப்புக்கு கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறதான் ஒரு கருத்தாக இருக்குது. இந்த கவர்னர் பொசிஷனை தூக்கணும், ஆட்டுக்கு தாடி அப்படின்லாம் கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனால் இதே சுர்ஜித் சிங் பர்னாலா இருக்கும்போது அவர் கூட ரொம்பவே க்ளோஸாக உறவாடுவார். இப்போ எங்கெல்லாம் வந்துட்டு சிம்பிள் சென்டரில் இருக்கக்கூடிய பார்ட்டி ஸ்டேட்டில் இருக்கிற பார்ட்டிக்கு ஆகலையோ அங்கே வந்து கவர்னருக்கு வந்து ஒரு பிரச்சனையான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கும். ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய நிலைமை. அப்போ எந்த மாற்றமும் இல்லை, பட் இது மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒரு கருத்தாக இருக்குது.
ஓகே, நான் அற்புதமாக விளக்கம் கொடுத்தீங்கண்ணே. உங்கள் பொன்னான நேரத்தை இளைய பாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.